இப்போ ஐயா வணக்கம். இப்போ இங்கே வரப்பு எடுத்துருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம்.
இந்த வரப்பில் பெய்கிற மழை வந்து நம்மளால் மட்டும்தான் எடுக்க முடியும்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ.
பக்கத்து வயலில் வந்து எடுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க.
ம்.
எடுத்து பயன்படுத்திக்க முடியாது.
போர் போட்டாலும் கூட எடுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க.
ஆ.
இது எப்படி சாத்தியன்றது கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கய்யா.
ஆமாம். இப்போது நம்ம நிலத்துல பெய்கிற தண்ணீரை நம்ம சேர்த்து வைக்கிறோம். பக்கத்து காட்டுக்காரன் மாமா வரப்பெல்லாம் போடலை. எவ்வளவு மழை பெஞ்சாலும் நம்ம பூமியில் பெய்கிற தண்ணீரை நம்ம சேர்த்து வைக்கிறோம். பக்கத்து காட்டுக்காரன் வரப்பே போடலை. அவன் வந்து ஆனால் போர் போட்டான், நம்ம போர் போடல. அவன் போர் போட்டு ஒரு 200 அடியில் தண்ணி எடுக்கிறான்னா நம்ம இந்த ஆண்டு 3 அடி 4 அடி எவ்வளோ மழை பெஞ்சாலும் பூமி உள்ளே இறக்கிட்டோம் அவ்வளோ தண்ணியும். இப்போ அவன் போர் போட்டு கீழே இருந்து உறிஞ்சி எடுத்தான்னா இந்த பயிலோட தண்ணீர் கீழே இறங்கி போகும் தானே. இப்போ இந்த தொட்டி இருக்குது, இந்த தொட்டியில் ஒரு 2 அகலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோ நீட்டுக்கு ஒரு டியூப் போடுறோம். இங்கே இவ்வளோ நீட்டுக்கு ஒரு டியூப்பை போட்டு இதை வடிகட்டுறோம்னு வைங்க. இந்த மேலே உள்ள தண்ணியெலாம் இறங்கி இந்த இடத்துக்கு வந்து தண்ணியை உறிஞ்சி எடுப்போம் தானே நம்ம. அப்போ பக்கத்து தோட்டத்தில் போகிற போர் போட்டு தண்ணி எடுத்தால் இங்கே உள்ள தண்ணி அங்கே போய் தானே ஆகும் அப்படிங்கிறது கேள்வி. உண்மையில் அப்படி போகாது. ஏன்னா நம்ம வந்து வரப்போ இதை பாருங்க, இந்த மாதிரி சரிவாக போட்டிருக்கோம். ரெண்டு பக்கமும் சரிவாக இருக்குங்களா? இந்த மாதிரி சரிவாக தானே நம்ம நிலம் பூரா போட்டிருக்கோம். இப்போது இந்த சரிவில் உள்பக்கத்தில் பெய்யுற தண்ணி பாருங்க வர வர உள்ளே போகுது. இந்த இதில் மழை பெஞ்சுன்னா இந்த தண்ணி வர வர பாருங்க, மேலே பெய்யுற தண்ணி அகலமாக பெய்யும். வர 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 குறுகி சின்னதாக போகுது பாருங்க. மேலே வந்து அகலமாக இருக்கு, வர வர குறுகி சின்னதாக போகுது, புனல் மாதிரி. இங்கே தூரத்துல இருந்து கூட பாருங்க, இது வந்து வெளியில வந்து அகலமாக பெரிய இடத்துல பெய்யுது. பெரிய இடத்துல பெஞ்சு இந்த தண்ணி எல்லாம் நாலா திசையிலும் வயல் சதுரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது இது வடி இது வந்து உருளை வடிவமாக இருக்கு. நீங்கள் சதுரமாக வயலை நினச்சிக்கோங்க. அப்படியே நாலா திசையிலும் பெய்யுற தண்ணீர் எல்லாம் குறுகி கொஞ்சம் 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 கொஞ்சமாக கூறா அதோட மையத்தை நோக்கி, மண்ணெண்ணெய் புனல் மாதிரி இது மையத்தை நோக்கி போகுது. அப்போ இந்த தண்ணியெல்லாம் வெளிப்பக்கத்தை நோக்கி போகவே இல்லை. தண்ணி வர வர அளவு அதிகரிக்க அதிகரிக்க அழுத்தத்தோட எல்லாம் ஒன்றா சேர்ந்து நடுப்பகுதியில் அழுத்திக்கிட்டு உள்ளே போகுது. இப்போ நம்ம நிலத்தோட மையத்தை நோக்கி தான் இந்த தண்ணீர் எல்லாம் இறங்கும். தண்ணீர்னா சாதாரணமாக நினைக்காதீங்க. 1 லிட்டரு தண்ணியோட வெயிட்டு 1 கிலோ. ஒரு 3 அடி உயரம் தண்ணி நின்னா எவ்வளோ லோடு பாருங்க. அவ்வளவு லோடும் நம்ம எப்படி இந்த ஆய்ப்பு அடிக்கிறோம் இல்லையா, ஆப்பு ஆப்பு கூறா தானே இருக்குது, அதனால தானே உள்ளே இறங்குது. அது மாதிரி இவ்வளவு தண்ணீர் லோட் ஆகி மேலே வந்து 5000 லிட்டரு நின்றுதுன்னா அது கீழே 500 லிட்டருக்கு கீழே உள்ள தண்ணி 5000 லிட்டரு சேர்ந்து அழுத்தும். எவ்வளோ பெரிய அழுத்தம் தெரியுமா? ஒரு ஆணி அடிக்கிறது, ஆணிலாம் கூட இவ்வளோ லோடோட போகாது. அவ்வளவு எடையோட இந்த மையத்தை நோக்கி அடிச்சு இறக்குறோம் தண்ணியை. எடையுள்ள பொருள் இது. நீங்கள் சின்னோண்டு இரும்ப ஸ்க்ரூவா நினைக்கிறீங்க, அழுத்தத்தோட உள்ள நேராக உள்ள இறங்கணும் தலையில் அடிச்சா. அது மாதிரி எடையோட அழுத்தத்தோட உள்ள இறங்குது. அப்படியே என்ன செய்யும், நேராக இறங்க இறங்க அப்படியே அதோட மையத்தை நோக்கி, பூமியோட மையத்தை நோக்கி இது இறங்கிக்கிட்டே இருக்கும். அந்த பகுதியிலெல்லாம் இவ்வளோ ஆழத்தில் தண்ணியே கிடையாது. லேசாக மழை பெஞ்சுது, அப்படியே காஞ்சி போச்சு. ஏன்னா அவன் தண்ணியை சேர்க்கவே இல்லை. இந்த இடத்துல மட்டும்தான் மிகப்பெரிய அழுத்தத்தோடு நீர் வந்து பெரிய இது ஆணிய பெரிய ஆணி, இவ்வளோ பெரிய ஆணி 4 ஏக்கர் பெருசுக்கு அப்படி நினச்சி பாருங்க, அவ்வளோ எடை.
ஒரு அங்குலம் தண்ணி நின்னா 110 டன்னுங்க ஒரு ஏக்கரில். அப்போ ஒரு ஏக்கரில் 3 அடி தண்ணி நின்னா எவ்வளோன்னு பாருங்க, 36 அங்குலம் இன்ட்டு 110 டன்னு. இவ்வளோ எடையும் இந்த மாதிரி சரிவாக அதோட மையத்தை நோக்கியே போகும். ஏன்னா நம்ம கரையை சரிவாக போட்டுருவோம். சரியிற தண்ணி பூரா அந்த மையத்தை நோக்கி சரிவாக தான் போகும். இதில் எந்த இடத்துல தண்ணி பட்டாலுங்க, இங்கே பாருங்க, இந்த இடத்துல மேலே அகலமாக இருக்கிற இடத்துல பட்டாலும் சரி, இன்னும் கீழே பட்டாலும் சரி, அதுக்கும் கீழே பட்டாலும் சரி, அதுக்கும் கீழே பட்டாலும் எல்லாமே உள்நோக்கியே நகருது பாருங்க. இந்த பாருங்க, இந்த உள்ள எந்த இடத்துல தண்ணி பட்டாலும் சரிவாக இருக்கிறதுனால உள்பக்கத்தில் படுதுன்னு வைங்க, அடி வரைக்கும் எங்கே பட்டாலும் எல்லாம் உள்ள நோக்கியே நகரும் எல்லா துளியும். அப்போ அழுத்தத்தோட தண்ணி உள்ளே போகும் மையத்தை நோக்கி. அப்போ இருக்கிறதுலே இந்த ஏரியாவிலேயே ரொம்ப ஆழத்துக்கு பூமியில் தண்ணி வந்து பொழந்துக்கிட்டு ஒரு ஆணி ஆப்பு அடித்தது மாதிரி உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்கும். ஸ்குருவால் அடித்து உள்ளே இறக்குனது மாதிரி. அப்படி இறங்கும்போது உங்கள் பூமியோட மையத்தை நோக்கி போகும்போது அவன் வேற ஒரு இடத்துல மேலே போட்டு எடுக்கும்போது தண்ணி வந்து இந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு. அவன் அங்கே மோட்ரு போட்டு எடுத்தால் எப்படி வரும் தண்ணி? போவாதங்க. இது எனக்கு முதல்ல இது முதல்ல இது போகுமா போவாதா நான் செஞ்சுருக்கேன். இது பக்கத்து கோட்டக்காரன் அவன் 200 அடியில் எடுக்கிறான், நம்ம 3 அடியில் தானே தண்ணி சேர்த்துருக்கோம். அது உள்ள ஏன்னா இங்கே மேலே தான் இருக்குது இது. அவன் ஒரு 3 அடி உயரம் தான் நம்ம வரப்போட்டுருக்கோம், அவன் 200 அடியிலேருந்து எடுக்கிறான். அப்படியே ஆழமாக போனாலும் அந்த ஆழத்து வழியாக அது அங்கே போகும் தானே அப்படிங்கிற சிந்தனை எனக்கு இருந்துக்கிட்டே தான் இருந்தது. இல்லை, அது இன்னும் தன்னுடைய மேலே அழுத்தும் போது திருப்பி என்ன செய்யும், மையத்தை நோக்கி தான் அது போகுமே தவிர பக்கத்தில் வளைச்சிக்கிட்டு எப்படியே அடியில் போய் போகும். திருப்பி இது மையத்தை நோக்கியே இறங்கிக்கிட்டே இருக்கும். 280 அடி இது மாதிரி வரப்பு எடுத்து அவன் வந்து போர் ஏற்கனவே போட்டு 320 அடி 350 அடி அப்படிங்கிறது ஞாபகம் எனக்கு இப்போ இருக்குது. தேவக்கோட்டைக்கு பக்கத்தில் மாவிடுதி கோட்டை, அதில் நம்ம பிரசாத் மணி எடுத்துக்கிறது 5 ஏக்கர், அதில் வரப்பு. இவன் 280 அடி தான் இந்த போர். அந்த 300 சொச்ச அடியில் 100 அடி தூரத்தில் தான் இருக்குது. இப்போ போனீங்கன்னா போகிற பார்க்கலாம், ஒரு 100 அடி 150 அடிக்குள்ளே தான் இருக்கும். அதில் தண்ணி இல்லைங்க, சப்ளை இல்லை, இவ்வளோ சப்ளை. இதில் சப்ளை அதிகமாக இருக்குது. இது வந்து சோலாரு, அது வந்து கரண்ட்டு மின்சாரம். இவன் தண்ணி எடுத்து தேவையில்லாமல் பாய்ச்சாதன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். வருஷம் பூரா பெய்கிற தண்ணியெல்லாம் வரப்படுத்துது உள்ளே நின்றுக்கிட்டு இருக்கு. அவன் போர் போடுறான், தண்ணி வரமாட்டுது. யூரியா போட்டுட்டான், பயிருக்கு தண்ணி வேணும். இவங்ககிட்ட வந்து தண்ணி கேட்குறான். என் வயலுக்கே நான் தண்ணி பாய்ச்சறதுல தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு ஐயா சொல்லியிருக்கான், நான் தண்ணி தரமாட்டேங்கிறான். எரு போட்டுட்டேன், கரண்ட் இல்லை, பயிர் காயுது, நான் குடிக்காததுக்கா தண்ணி கேட்டேன், உன்கிட்ட தண்ணி இருக்காதால தானே கேட்குறேன் அப்படிங்கிறான். ரெண்டு பேருக்கும் வலி வருது. இவன் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கான். நாங்கள் தற்செயலாக அங்கே போகிறோம் இங்கேருந்து பார்க்கறதுக்கு. இவன் தோட்டத்துலேருந்து அவன் தோட்டத்துக்கு தண்ணி போயிட்டு இருக்கு. நான் தண்ணி ஏன் எடுத்து பாய்ச்சிட்டு இருக்கேன்? நீங்கள் சண்டை வரும்ல இருக்கு, எதிரி மாரி பார்க்குறான், எருவு போட்டாங்கிறான், நான் குடிக்கிறதுக்காக தண்ணி கேட்குறாங்க, பயிர் காய் இருந்தானே தண்ணி கேட்குறாங்க அப்படின்னு சண்டை வளர்க்குறாங்க. அவன் போரில் அப்போ சொல்கிறான், அவன் போரில் இவ்வளோ சப்ளை இல்லை, எப்படி இது மாதிரி நடக்குதுன்னு எனக்கு தெரியல, ஐயா கிட்ட கேட்கறதுக்கு எனக்கு தயக்கமாக இருக்குது. அது எப்படி 280 அடியில் இவ்வளோ தண்ணி வருது, 330 அடியில் தண்ணி கொஞ்சமாக வருது, இது எப்படின்னு ஐயாட்ட கேட்டு சொல்லுங்க அப்படிங்கிறாப்புல. அப்படின்னு என் கூட வர பசங்கள்ட்ட கேட்குறாப்புல.
நீ சேர்த்து வச்ச தண்ணி உனக்கு மட்டும்தான் சொந்தம். ஏன்னா அது உன் நிலத்தோட மையத்தை நோக்கியே போயிட்டு இருக்கு. அவன் தோட்டத்தில் பெய்யுற தண்ணி அவன் மையத்தை நோக்கி போகிற அமைப்பே அவன் ஏற்படுத்தவே இல்லை. முதல்ல 3 அடி உயரம் அவன் வரப்பே படலை, 4 அடி உயரம் அது சும்மா பேஞ்சா நிற்கிது, இப்போ அதுவும் காணா போயிடுது அடுத்தது. அதனால தண்ணி அப்படியே லேசாக பூமி நனையிறது மாதிரி போகுது. இது பூமிக்குள்ள தண்ணி ஒன்று சேர்ந்து ஒரு புள்ளியை நோக்கி போகுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் பெய்யுற தண்ணீர்லாம் பூமி நனையறதுக்கு பெய்யுது. உங்க தோட்டத்தில் பெய்யுற தண்ணீர் பூமியோட மையத்தை நோக்கி எல்லாம் சேர்ந்து ஆணி அடிச்சு யாக்குறது மாதிரி போயிட்டு இருக்கு.
அடுத்து
நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம தமிழர் வேளாண்மை வரப்படுகிற நீங்க சும்மா டைம் பாஸ் எடுக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. தோட்டத்தோட மையம், அதோட பூமியோட மையத்தை நோக்கி எல்லா